ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுன்னு இருக்கோம். இன்றைய தினம் 157வது நாமாவளியாக ஓம் காம்யாய நமஹ. முருகப்பெருமான எல்லோராலும் விரும்பப்படுகிறவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு இந்த நாமாவளி வர்ணிக்கிறது. காமிய அப்படின்னா விரும்பத்தக்க, விருப்பம் உள்ள அப்படின்னு அர்த்தங்களை கொடுக்கக்கூடியது. அப்படி இறைவனை நாம் விரும்பி வழிபாடு செய்யும் பொழுது இறைவனுடைய பேரருள் நமக்கு தானாக கிடைக்கும். இறைவனிடத்தில் விரும்பி வணங்கணும். இறைவனுடைய தன்மை, இறைவனுடைய இலக்கணம் இதெல்லாம் அறிந்து இறைவனை விரும்பி வணங்கும் பொழுது அவருடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால தான் அபிராம்பற்று வர்ணிக்கும் பொழுது விரும்பி தொழும் அடியார் விழிநீர் மல்கி மெய் புலகம் அரும்பி ததும்பி ஆனந்தமாகி அறிவிழந்து சுரும்பிற் கழித்து மொழி தடுமாறி முன் சொன்ன எல்லாம் தரும் பித்தர் ஆவரென்றால் அபிராமி சமயம் நன்றே அப்படின்னு வர்ணிப்பார். அப்படி இறைவனிடத்தில் விரும்பி வணங்கும் பொழுது அதால் வரக்கூடியதெல்லாம் நன்மையாகும் அப்படின்றத சொல்லுவார். அப்படி இறைவனை விரும்பி வணங்கணும். அப்போ அந்த விருப்பத்தை கொடுப்பதும் நம்மளுடைய வினை தான். அப்போ அந்த வினையின் பயனால், நல்வினையின் பயனால் நம்ம எல்லா பாக்கியத்தெல்லாம் அடையிறோம். அந்த இறை அருளை நம்ம அடையிறதுக்காகவே இறைவனை விருப்பமோடு அவருடைய அந்த புராணங்கள், இலக்கணம், இலக்கியம் இதெல்லாம் நம்ம படிக்கணும். அந்த விருப்பம்தான் ஆதாரம். அதை திருத்தணி திருப்புகழ் அழகாக சொல்லுவார். இருப்பவள் திருப்புகழ் விருப்போடு படிப்பவர் இடுக்கினை அரித்திடும் என ஓதும் இசைத்தமிழ் நடத்தமிழ் எனத்துறை விருப்புடன் இலக்கண இலக்கிய கவி நாளும் தரிப்பவர் உரைப்பவர் நினைப்பவர் மிக ஜகதலத்தினில் நவிற்றுதல் அறியாதே. நான் பல்வேறு விதமான இந்த சாதாரண இன்பங்களை தேடி போயிடுவனோ அப்படின்னு கேட்குறார். அப்போ இந்த திருப்புகழில் என்ன சொல்கிறாருன்னா, இருப்பு அவல். இப்போ நம்ம வெளியூர் போகிறோம், எங்கேயாவது பிரயாணம் பண்ணுறோன்னா அந்த காலங்கள்லனா நடைப்பயணம். அப்போ அவல் கை கட்டு சாதம் மாதிரி கையில் இருக்கும். அவல் இருந்ததுன்னா எவ்வளோ நாள் ஆனாலும் எங்கே போனாலும் ஏதாவது ஒரு இடத்துல சாப்பாடு சாப்பிட்றதுன்னா அந்த அவலை பயன்படுத்தின்னு சாப்பிட்டுட்டு ஓய்வு எடுத்துகிட்டு திருப்பி கிளம்பி போவோம். எப்படி அந்த அவலானது இருந்தால் தைரியமாக நம்ம பயணம் போகலாமோ, அது மாதிரி இந்த வாழ்க்கை பயணத்துக்கு இறைவனுடைய அனுகிரகம் அடைவதற்கு இந்த திருப்புகழ் விருப்போடு படிப்பவருடைய துன்பங்களை எல்லாம் போக்கும். அப்பேற்பட்ட அந்த இறைவன புகழ் எங்கெல்லாம் இருக்குது? இசைத்தமிழ் இருக்குது, நாடகத்தமிழ் இருக்குது, இலக்கணம், இலக்கியம், கவி, 4 விதமான கவிகள், அதையெல்லாம் உரைப்பவர், நினைப்பவர், அந்த ஜீவன் விருப்பத்தோடு செயல்படணும். அதனால தான் வள்ளுவர் சொல்லும்போது சொல்லுவார், தவமும் தவமுடையார்க்கு ஆகும், அவம் அதனை அஃதிலார் மேற்கொள்வது அப்படின்னுவார். அப்போ முற்பிறப்பில் தவ நோக்கம் பெற்று இருந்தவருக்கு தான் இந்த பிறப்புலையும் தவம் செய்ய வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு வள்ளுவர் பெருந்தகை சொல்கிறார். மற்றவர்களெல்லாம் அதை முயற்சி பண்ணுபவர் தான். அது மாதிரி இறைவனை நம்ம விரும்பும் பொழுது அந்த விருப்பத்திற்கு ஆதாரமாக அந்த சக்தியெல்லாம் கொடுப்பவர் முருகன். அதனுடைய தத்துவார்த்தத்தை தான் இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. எல்லோராலும் விரும்பப்படுகிறவருக்கு நமஸ்காரம். ஓம் காம்யாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.